அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆண்டு அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. இந்த கிரகண நேரத்தில் நிறைய விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது கிரகண நேரத்தில் நாம் சாப்பிடக்கூடாது, சமையல் செய்யக்கூடாது, தண்ணீர் குடிக்கக்கூடாது, நெகம் கிள்ளக்கூடாது, அதே போல் எந்த வேலையும் செய்யக்கூடாது. கிரகண கதிர்கள் தாக்காமல் இருக்க உணவுப் பொருட்கள் மேலே தர்ப்பை புல்லை வந்து போட்டு வைக்கிறது மரபு அப்படின்னு கூட சொல்லலாம். கிரகண நேரத்தின் போது எதுவும் சாப்பிடக்கூடாது, முன்னதாகவே சாப்பிட்றணும். அதே போல் கிரகணம் முடியும் போது தர்ப்பணம் செய்வது மிகவும் புண்ணிய பலனை கொடுக்கும், மனோபலத்தை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக நிறைய விஷயங்கள் இந்த சந்திர கிரகணம் சூரிய கிரகணத்தை வச்சு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த வரக்கூடிய கிரகணம் அப்படிங்கிறது நம்ம என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியங்க. ஏன்னா நம்ம முன்னோர்கள் இதையெல்லாம் கடைபிடித்து வந்திருக்காங்க. இதில் கண்டிப்பாக மிக பெரும் காரணங்கள் இருக்குது. நம்மளுடைய மத நம்பிக்கையின் அடிப்படையில் சந்திர கிரகணங்கள் ராகு மற்றும் கேதுவால் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ரெண்டு தீய கிரகங்களும் சந்திரனை விழுங்குவதாக சொல்லுவாங்க. அதுவே சந்திர கிரகணம் என்று சொல்லப்படுது. அப்படி மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரக்கூடிய இந்த சந்திர கிரகணம் ஹோலி பண்டிகை இரண்டும் ஒன்றாக வரக்கூடியதாக இருக்குது. பங்குனி உத்திரமும் வருது. இதனால் இது ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுது. இந்த கிரகண நேரத்தில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பற்றியெல்லாம் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் எந்த ராசிக்காரர்கள் என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நிகழக்கூடிய சந்திர கிரகணம் எல்லா ராசிகளையுமே சற்றே பாதிக்கத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சந்திர கிரகணங்கள் வரலாற்று ரீதியாக இந்து மதத்தில் அசுபமாக தாங்க கருதப்படுது. இதனால் எதிர்மறை ஆற்றல் உணரப்படலாம் மற்றும் முக்கியமான நிகழ்வுகளை பாதிக்கும் என்று கூட ஒரு நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் ஜோதிடத்தின் ஆழமான ஆய்வு இந்த விளைவு அனைத்தும் ராசி அறிகுறிகளிலும் சமமாக இருக்காது என்பதை வெளிப்படுத்துது. அதாவது எல்லா ராசிக்கும் சமமாக இருக்காது. இந்த முறை சந்திர கிரகணம் மூன்று ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களை தரக்கூடியது என்றும் கணக்கிடப்பட்டிருக்கு. எனவே அதை பற்றிய முழுமையான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதில் முதலாவதாக சிம்மம் ராசி. நீங்க சிம்ம ராசிக்காரர்கள் என்றால் கீழே சிம்மம் என்று பதிவிடுங்க.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணம் சிம்ம ராசிகளுக்கு சவாலானதாக இருக்குமா? எதிரிகளிடத்தில் கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும் அனுபவிக்கலாம். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவது உங்களுக்கு நல்லது. யோகா அல்லது தியான பயிற்சி செய்வது ரொம்பவே நல்லது. உத்தியோகத்துல பணி சுமை உங்களுக்கு கூடி வரலாம். சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். நீங்கள் பொறுமையாக இருப்பது ரொம்பவே நல்லது. வியாபாரத்தை பற்றி பார்க்கும்போது வியாபாரத்தில் ஏற்ற தாழ்வுகள் ஏற்படலாம். புதிய உங்களுக்கு புதிதாக ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் ரொம்பவே கவனமாக செய்வது ரொம்ப சிறப்பு. அதே போல் பழைய உக்திகளை நீங்கள் கடைபிடிப்பது ரொம்ப நல்லது. காதல் உணர்வுகளில் சில குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். துணையுடன் வெளிப்படையாக பேசி சமரசம் செய்ய முயற்சி செய்வது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் என்றால் சிம்மம் ராசி என்று பதிவிடுங்க. அதே போல் பன்னிரெண்டு ராசிகளில் நீங்கள் எந்த ராசிக்காரங்க என்பது சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் மிதுன ராசிக்கு கலவையான பலனும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தகவல் தொடர்பு திறன்களை திறம்பட பயன்படுத்தினா வெற்றி பெறலாம். நீங்கள் சோர்வாகவும் மன அழுத்தமாகவும் உணர்வீங்க. மன அமைதியை பராமரிக்க போதுமான தூக்கம் மற்றும் தியானம் செய்வது ரொம்பவே நல்லது. வேலை மாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரலாம். ஆனால் முடிவெடுக்கும் போது கவனமாக எடுப்பது ரொம்ப சிறப்பு. வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் உங்களுக்கு வரலாம். புதிய அபாயங்களை எடுப்பதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஒரு உத்தியை பின்பற்றுவது ரொம்ப சிறப்பு. இல்லை அப்படின்னா இழப்புகள் ஏற்படலாம். காதல் உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். தவறான புரிந்துணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. துணையுடன் வெளிப்படையாக பேசுவது சிறப்பானது. இதே போல அடுத்ததாக விருச்சகம் ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தினுடைய அறிகுறிகள் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் புதிய சவால்களை சந்திக்க நேரிடலாம். ஆனால் உறுதியுடன் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. நினைத்தது அனைத்தும் உங்களுக்கு நடக்கும். ஆனால் சற்றே சிரமத்தோடு தான் நடக்கும். வியாபாரத்தில் கொஞ்சம் நீங்கள் நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வியாபாரத்தில் நீங்கள் எடுத்தேன் கவித்தன்னு எந்த விஷயத்தையும் செய்திடக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் கொஞ்சம் யோசித்து செய்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தில் இருந்து சுப பலன்கள் பெறுவது உறுதி அப்படின்னு சொல்லலாம். அதே போல் திடீர் நிதி ஆதாயம் உங்களால் பெற முடியும். மேலும் பரம்பரை சொத்து உங்களுக்கு கிடைக்கும் என்றும் நீண்ட நாளாக நிலுவையில் இருந்த பணம் கூட திரும்ப கிடைக்கும் என்றும் சொல்லப்படுது. நம்பிக்கை தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதே போல் அடுத்ததாக துலாம் ராசி. நிலம் வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். சமுதாயத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். பதவி உயர்வு மற்றும் பாராட்டுகள் கிடைக்கிறதோட வணிக நிலையும் வலுவானதாக உயரும். நிதிநிலை பணவரவு சொத்துக்களால் நிதியில நல்ல லாபம் கிடைக்கும்.
அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஆளுமை மேம்படுவதோடு தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சிக்கான வாய்ப்பு கிடைக்கும். நிதி நிலையில மாற்றமும் பணம் சம்பாதிக்க பல வழிகளில் வியாபாரத்தில் லாபமும் கிடைக்கும். வசதியான வாழ்க்கையும் புதிய வெற்றியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது மகரம், மீனம் இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் கவனமாக இருக்கணும். அதாவது பழைய நோய்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. சட்ட சிக்கல்களை மகர ராசிக்காரர்கள் சந்திப்பார்கள். அதிகாரிகளோடு மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும். வீட்டு பிரச்சனைகளில் கவ கவலை உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. மீன ராசிக்காரர்களுக்கு கிரகண யோகம் ஏற்படுவதால் முடங்கிய பணிகள் மேலும் தள்ளி வைக்கப்படுவதோடு விமர்சனங்களையும் சந்திக்க நேரிடலாம். முதலீடுகளை தவிர்க்கிறது மிகவும் நல்லது. மேலும் மனைவியுடன் உடல் நலத்தில் அக்கறை காட்டுவது ரொம்பவே சிறப்பானது. பணத்தை புத்திசாலித்தனமாக செயல்படுத்த வேண்டும். குறிப்பிட்டு சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் நிகழ்ந்தாவே அந்த கிரகணங்கள் நிகழக்கூடிய நேரத்தில் நிறைய பரிகாரங்கள் சொல்லுவாங்க. இந்த விஷயங்கள்லாம் செய்யணும், இந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய தகவல்கள் சொல்லப்படுவது உண்டு. அந்த வகையில் இந்த கிரகணங்கள் நடக்கும்போது நாம் வீடுகளில் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, ஏன் இந்த விஷயம்லாம் செய்யணும், கோவிலுக்கு போகலாமா போகக்கூடாதா, அதாவது அந்த நேரத்தில் சாப்பிடக்கூட கூடாதுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிடணும் அல்லது ரெண்டு மணி நேரத்துக்கு பின்னாடி சாப்பிடணும் அப்படிங்கிறத விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. இவையெல்லாம் நாம் கடைபிடித்தோம் அப்படின்னா அது ரொம்பவே நல்லது. இவையெல்லாம் காலகாலமாக நம்ம முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வந்த விஷயங்கள் என்று கூட சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த கிரகண நேரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. நம்மளோட சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இது பற்றிய வீடியோக்கள் அடுத்தடுத்து தெரியப்படுத்தும். அதாவது அந்த கிரகண நேரங்களில் நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாது, இவையெல்லாம் ஏன் நம்ம கடைப்பிடிக்கிறோம், அடுத்த நாள் இந்த கிரகண நேரத்தில் என்னெல்லாம் நடந்தது, இது போன்ற நிறைய தகவல்களை நம்ம சேனல்லையே வர இருக்கும். அதனால் வர வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். குறிப்பிட்டு இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு போ பார்க்கும்போது புவியியல் ரீதியான நிகழ்வு அப்படின்னு சொன்னாலும் கூட ஜோதிட ரீதியாக இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது எதையுமே சாதாரணமாக நாம் இது வந்து சாதாரண விஷயம், வானத்தில் தானே நடக்குது அப்படின்னெல்லாம் சொல்லிட முடியாது. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் நம்ம முன்னோர்கள் இதன் மூலமாக நிறைய விஷயங்கள் கடைபிடித்து வந்திருக்காங்க. குறிப்பிட்டு பௌர்ணமி இரவில் கேது சந்திரனை விளங்க முயற்சி விழுங்க முயற்சிப்பதால் சந்திர கிரகணம் ஏற்படுது. ஒளி பொருந்திய சந்திர கதிர்கள் மங்குவதால் கிரகண நிகழ்வுகள் மங்களாகனது அப்படி மங்களகரமானது இல்லை அப்படின்னும், சந்திரனுடைய தாக்கம் எல்லா ராசிகள்லையும் பாதிக்கும் என்றும், கிரகணத்தின் போது பல வகையான எதிர்மறை சக்திகளும் மற்றும் வலுவடைகின்றது என்றும் இதன் காரணமாக நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பல விஷயங்களும் பாதிக்கப்படுகிறது என்று கூட சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் இந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வருகிறது அப்படின்னு பார்த்தோம். இது நாம் வந்து ஒரு நீண்ட கிரகணமாக கூட பார்க்கப்படுதுங்க. குறிப்பாக இந்த கிரகணத்தில் சூதகாலம் கிரகணத்திற்கு ஒன்பது மணி நேரத்திற்கு முன்பே தொடங்குகிறது என்றாலும் இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லப்படுவதால் அதனுடைய சூதகாலம் இந்த கிரகணத்துக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லப்படுது. இது ஹோலி பண்டிகையை பாதிக்காது என்றும் அதே போல் பௌர்ணியம் பௌர்ணமியையும் பாதிக்காது என்றும் மேலும் இந்த பங்குனி உத்திர நாள் வருவதால் அதிலும் எந்த ஒரு பாதிப்பும் வராது என்று சொல் சொல்லப்படுகிறது. இனி அடுத்தடுத்த செய்திகள், அடுத்தடுத்த தகவல்கள் நமக்கு எப்படி வரப்போகிறது என்பதை நாம் இனி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சந்திர கிரகணத்தை பற்றிய நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.